ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து பப்பிகளுக்கு எல்லாமே தயிர் சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஹாஸ்பிட்டலில். நம்ம பல்லடம் ஹாஸ்பிட்டலில் இருக்க பிள்ளைங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நம்ம கடம்பன் இருக்கிறான். அடுத்து நம்ம அருந்ததி, கல்கி 3 பேர் இருக்காங்க. கடம்பன் வந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு வந்தது அவனுக்கு. அடுத்து நம்ம அருந்ததி கரூரில் எடுத்தது. நம்ம கல்கி வந்து நம்ம குமார் நகர், திருப்பூர் குமார் நகரில் எடுத்தது. இவங்க எல்லாமே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் 15-20 நாள் ஆக போகுதுங்க. இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆனால் போயிட்டுருக்குது. யார் உதவி பண்ணினாலும் பண்ணலைனாலும் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். இன்றைக்கி நான் 2 நாளாக கொஞ்சம் எங்கள் பர்சனல் வேலையாக வந்தோம். அது முடியாததுனால இன்றைக்கி கிளம்ப முடியலை. நாளை காலையில் போய் நான் பப்பிகளுக்கெல்லாம் சிக்கன் சாப்பாடு செஞ்சு கொடுத்தா தான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. அந்தளவுக்கு எனக்கு மைண்டு ரிலாக்ஸாகவே இல்லை. இங்கே பப்பிகளை அடாப்ஷன் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். அடாப்ஷன் கொடுத்தாச்சுங்க. அதுபோக வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சம் பர்சனல் வேலை முடியலை. அதனால் நாங்கள் நாளைக்கு கிளம்பிடுவோம். எங்கள் வாழ்வாதாரத்தையும் நாங்கள் பார்க்கணும்ல. கடம்பனுக்கு பாருங்கள், 3 கட்டியில் 2 கட்டி ஓப்பன் ஆகிருந்துச்சு. ஒரு கட்டி ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சுங்க. அந்த 2 கட்டி 6 ஊசி, இன்றைக்கோட 6வது ஊசி போட்டுட்டாங்க. உள்ளே போயிருச்சுங்க. அடுத்து இன்னும் 2 ஊசி போட்டால் அந்த ஓப்பன் ஆகாத கட்டியும் உள்ளே போயிடும். லைஃப் லாங் இவனுக்கு வந்து கேன்சரே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கும் ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்குங்க. 6 ஊசி போட்டாச்சு. இன்னும் 2 ஊசி இருக்குது. இன்றைக்கோட 6வது ஊசி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அருந்ததிக்கு ஊசி இன்றைக்கி வந்து 2வது ஊசி போட்டாங்க. கல்கிக்கு இன்றைக்கி 2வது ஊசி போட்டாங்க. எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு நல்லா இருக்காங்க. யூரின் மோஷன்லாம் நல்லா போகிறாங்க, நல்லா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தாங்க. பணத்தினால தான் நான் வந்து அடுத்தடுத்து நிறைய ரெஸ்கியூ வந்துச்சுங்க. நான் எடுக்க முடியலை. காரணம், நான் ஆல்ரெடி அங்கே இந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலில் தில்லாலங்கடியும் இருக்கிறான். அடுத்து நம்ம சிக்கல்பதியும் இருக்கிறான். அதனால் வந்து மொத்தம் 5 பிள்ளைங்க வந்து என்னோடய கண்ட்ரோலில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த 5 பிள்ளைங்களும் உங்களை நம்பி தான் நான் வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பிக்கையில் தான் நான் இறங்கி பண்ணினேன். பட் இவங்களுக்கு வந்து நீங்களாம் எதிர்பார்க்குற மாதிரி சின்ன செலவெல்லாம் இல்லைங்க, பெரிய செலவு. அடிபட்டமாக பார்த்தமா கொண்டு போய் விட்டோன்னு இல்லாமல், இவன் பாருங்கள் கல்கி, இவனுக்கும் யூரின் போகிற வழியில தான் அந்த பிரச்சனை இருக்குது. இவனுக்கும் பெரிய கட்டியாகவே இருந்துச்சு. இவனுக்கும் வந்து இன்றைக்கி 2வது ஊசி போட்டுட்டாங்கங்க. இவங்களுக்கு எல்லாமே பணம் தாங்க பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40,000 ரூபா வரைக்கும் ஆகுதுங்க. இவங்க கம்பல்சரி வந்து 60 நாள், அதாவது 1.5 மாதம் இவங்க வந்து போர்டிங்கில் இருந்தே ஆகணும். 45 நாள் வந்து இவங்க போர்டிங்கில் 45 நாள்லேருந்து 50 நாள் வரைக்கும் இவங்க போர்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் இவங்களை வந்து ரெக்கவர் பண்ண முடியும். நாம் ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுற காசை விட போர்டிங் காசு ஈக்குவலாக வருதுங்க. வேறு வழி இல்லை. ஏன்னா இவங்க ஸ்ட்ரீட் டாக்கு, இவங்களை கொண்டு போய் விட்டுட்டு நம்ம பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்து பார்த்திங்கன்னா அருந்ததிக்கும் இன்றைக்கி 2வது ஊசிங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இவளுக்கு வந்து பெரிய அளவில் கட்டி இல்லை. ஆனால் இவளுக்கு கண்டிப்பாக கருத்தடை பண்ணணுங்க. இவ ஒரு பெண் பிள்ளை. இது வந்து ஆண் நாய்ங்களோட சேர்றதுனால தான் இந்த கேன்சர், அதாவது இந்த டிவிடியே வந்து ஆண் நாய்ங்களுக்கு தான் இருக்கும். ஆண் நாய்ங்களோட இந்த பெண் நாய்கள் இணைச்சேர்க்கை வைக்கும்போது தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் கண்டிப்பாக கருத்தடை பண்ணி விட்டுட்டோம்னா ஆண் நாய்கள் வந்து இவங்க பக்கத்தில் வரமாட்டாங்க. இவங்க ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். இவங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த 3 பேத்துக்குமே கண்டிப்பாக வந்து பண உதவி வந்து ரொம்ப ஹெவியாகவே தேவைப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கல் பதியும் நம்ம தில்லாலங்கடிக்கும் ஈக்குவலாக செலவாகுதுங்க. அவங்க 2 பேத்துக்குமே ட்ரீட்மெண்ட்டும் பார்த்து நம்ம வந்து கருத்தடையும் பண்ண வேண்டியது இருக்குது. இவ வந்து பார்த்திங்கன்னா யமுனா. இவளுக்கு வந்து இந்த டிவிடி கேன்சர் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இவளும் ஒரு ஸ்ட்ரீட் டாக் தான். பட் உமா மகேஸ்வரி சிஸ்டர் கோயம்புத்தூர்லேருந்து இவளுக்கு வந்து இந்த டிவிடி கேன்சருக்கும் பார்த்துட்டு கருத்தடையும் பண்ணி கொடுக்க சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு இவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. இவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2வது ஊசி போட்டுட்டாங்க. கண்டிப்பாக இன்னும் அடுத்த ஊசி போட வேண்டிய அவசியம் இருக்காது. நான் நாளைக்கு போய் டாக்டரை நேரில் பார்த்துட்டு இவளோட அப்டேட் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை, நீங்கள் எல்லாருமே இவங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இப்போ நான் வந்து ஒரு ஆளுக்கு 40,000 வரும்னு இருக்கேன். மொத்தம் 5 பிள்ளைங்க இருக்காங்க நம்ம கண்ட்ரோலில், யமுனா இல்லாமல். இந்த 5 பிள்ளைங்களுக்கு கணக்கு போட்டு பாருங்கள். ஆனால் நான் ஆஸ்பத்திரியில் கட்டியிருக்கிறது ஒரு 20,000லேருந்து 30,000.